ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது வேக்கன்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரியல QR கோடு வந்து என்னோட QR கோடு தான். கூகுள் பே, ஃபோன்பே எதுவாக இருந்தாலும் ஓகே. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து இந்த பேஜுக்கு பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி என்னோடய பேஜுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னோடய க்ரோத்துக்கும் இந்த சேனலோட க்ரோத்துக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் உங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை பண்ணுங்கள். உங்களை யாரையும் நான் வந்து வற்புறுத்தலை. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனாலும் தேவையில்லை. ஓகேவா? Thank you. வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். TNHRCE Hindu Religious and Charitable Endowment டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 6 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஸ்டார்டிங் டேட் வந்து 15/5/2025லேருந்து 28/5/2025. குவாலிஃபிகேஷன் வந்து 8th pass தான். சேலரி ரேஞ்ச் வந்து 15,700 பெர் மந்த்து. ஜாப் லொக்கேஷன் வந்து all over India, Tamil Nadu. Application mode வந்து ஆஃப்லைனில். அஃபிஷியல் வெப்சைட் வந்து hrc.tn.gov.in. Qualification வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு பே ஸ்கேல் வந்து 15,700லேருந்து 58,100 வரை இருக்கும். ஓகேவா? சேலரி ரேஞ்ச் வந்து 18 வயதுலேருந்து 37 வயது வரை. ஓகேவா? Age limit. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த லிங்கை செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு இதுதான். இந்த டவுன்லோடை கொடுத்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டீட்டெயிலாக இருக்கும். இந்தா பார்த்தீங்களா, இந்து சமய அறநிலைத்துறையில் 6 அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு 15,700லேருந்து 58,500 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஆணையர் இந்து சமநிலை அறநிலைத்துறை, எண் 119, உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை முகவரிக்கு 28/5/2025 மாலை 5:45க்குள் கிடைக்கும்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஓகேவா? டிஎம்னா தமிழ் மீடியம், ஜிஎல்னா ஜெனரல், டபிள்யூனா உமன். அதை பற்றி இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரோலை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
ஆதி திராவிடர் 37 அதிகபட்சம், குறைந்தபட்சம் 18 வயசு. எல்லாமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை ஃபில் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும், அவ்வளோதான். ஓகேவா? Okay guys, thank you. வேலை தேடி கேட்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னென்னா என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன். கூகுள் பே, ஃபோன்பே எதுவாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். Thank you.